அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோ. இது நம்ம channel Joean one seven. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு பதிவு பார்த்துருந்தோம். உலகத்திலே வந்து கடைசி சாலை எங்கே இருக்குன்றதை பார்த்துருந்தோம். ஆனால் இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உலகத்திலே வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட்டு, அதாவது வளைவே இல்லாமல் நேரான சாலை எதுன்னு தான் பார்க்குறோம். மிக அதிக தூரமாக இருக்கிற நேரான சாலை இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் இருக்குது. சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா ஹராத் முதல் ஹல்பத்தா வரை இருநூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் ரப் அல் காலி பாலைவனத்தின் வழியாக வந்து சவுதி அரேபியா கவர்மெண்ட் வந்து இந்த ரோடை போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பேர் வந்து மி உலகத்திலே வந்து மிக அதிகமான ஸ்ட்ரைட்டான ரோடுன்ற பேர் வந்து மேற்கு ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா மற்றும் தெற்கு ஆஸ்திரேலியாவை இணைக்கும் நூற்றி நாற்பத்தி எட்டு நூற்றி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் உள்ள ரோடு தான் இதுக்கு முன்னாடி இருந்தது. ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா வந்து அந்த சாதனையை முறியடிச்சிட்டாங்க. இரநூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டருக்கு வந்து இந்த உலகத்திலே வந்து மிக நீளமான நேரான சாலையை வந்து சவுதி அரேபியா தான் அமைச்சிருக்காங்க. தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.